Hi friends, இன்றைக்கி நம்ம ஒரு காம்பேக்ட் எஸ்யூவி காரை பற்றி பார்க்க போகிறோம். ஈவினிங் டைம்ன்றதுனால வீடியோ கொஞ்சம் டல்லாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அது எனக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனை கொடுக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் போட்டுருங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா Ford EcoSport two thousand fourteen model, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு diesel வேரியண்ட்டு. வண்டியோட வண்டி டைப் பார்த்தீங்கன்னா titanium top variant. வண்டி சென்னை நம்பர் தான், T N eighteen eight double four nine நம்பரும் ஒரு ஃபேன்சியாக தான் இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா kallakurichiயில் இருக்குது. வண்டி ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டு பம்பரில் மட்டும் கொஞ்சம் டென்ஸ் இருக்குது, அதை மட்டும் நம்ம ரெடி பண்ணணும். ஸோ வண்டியில் எல்லா ஃபீச்சர்ஸும் வந்துடும். Steering mount control, alloy wheels, dual air bag, seat adjustments, நாலு window power window, electronic mirror adjustment எல்லாமே வந்துடும். வண்டி ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா one lakh twenty three twenty five thousand ஓடி இருக்குது. வண்டி ஒரு நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. கம்பெனி ஆடியோ சிஸ்டம்லாம் கொடுத்துருக்காங்க. சீட்டு கவருமே நல்லா தான் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வண்டி கொடுக்கக்கூடிய மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி டூ கொடுக்கும் டீசலுக்கு. இந்த வண்டியில் ஹைவேல ஓட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸ்டியரிங் ஸ்டெபிலிட்டிலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு. பூட் ஸ்பேஸை பாருங்கள், பின்னாடி ஒரு மூணு சூட் கேஸு வச்சுக்கலாம். ஓரளவுக்கு நல்லா திங்ஸ் வைக்கக்கூடிய இடம் தான். டூல் கிட்டு எல்லாமே இருக்குது வண்டியில். ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்துடுது. ஸ்டெப்னியுமே ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. டயரெல்லாம் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா இன்ஜினுமே தெளிவாக தான் இருக்குது. இது ஒரு one point five T D C I diesel engine. So நல்ல ஒரு பவர் உள்ள இன்ஜின். இந்த வண்டியை வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கிளியர் பண்ணுறோம். இந்த வண்டி கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து நாலு லட்சத்தி நாற்பதாயிரம். கால் பண்ணுங்கள். Thank you guys.